சற்றுமுன் வெளியான தகவல், முழு பணத்தை கட்டினால்தான் நகையை திரும்ப முடியும். அதாவது, சென்னையில் புறநகர் பகுதியில் உள்ள வங்கி ஒன்றில் நகைக்கு வட்டி மட்டும் கட்டிவிட்டு திருப்பி வைக்க வந்த பெண் ஒருவர் வேறு வழியில்லாமல் ஏமாற்றம் அடைந்தார். ரிசர்வ் வங்கி அறிவித்த புதிய உத்தரவுகள் குறித்து கேட்டபோது, இன்னும் தங்களுக்கு வரவில்லை என்று வங்கி ஊழியர் ஒருவர் கூறினார். விரைவில் புதிய சுற்றறிக்கையை வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அனுப்பி வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய சுற்றறிக்கை அமலுக்கு வரும்போதுதான் நகைக்கு முழு பணத்தையும் கட்டி திருப்பி வைக்க தேவையில்லை. தங்கத்தின் விலை 72,000 என்கிற அளவில் விற்பனையாகிறது. தங்கம் விலை வெறும் ஓராண்டில் தங்கம் விலை 20,000 வரை அதிகரித்துள்ளது. நகை கடன் அதிகரித்தாலும் எப்படியாவது நகை வாங்க வேண்டும் என்ற மக்களின் ஆர்வம் குறையவே இல்லை என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.